மத்தியில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் மீனவர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு ஏற்படும் என இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் தேசிய தலைவர் கே எம் காதர் மொய்தீன் தெரிவித்தார். திமுக கூட்டணியில் ராமநாதபுரம் மக்களவை தொகுதி இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. தொகுதியின் வேட்பாளராக தற்போது எம்பியாக உள்ள நவாஸ் கனியை இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் அறிவித்துள்ளது. இந்நிலையில் ராமநாதபுரத்தில் இ யு முஸ்லிம் கட்சியின் தேர்தல் பணிக்குழு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்துக்கு கட்சியின் மாநில பொருளாளரும் தேர்தல் பணிக்குழு தலைவருமான ஷாஜகான் தலைமை வகித்தார். மாநில பொதுச் செயலாளர் கே எம் அபூபக்கர், நிதிக்குழு உறுப்பினர் அப்துல் ரஹ்மான், மாவட்ட தலைவர் வரிசை முகமது ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கட்சியின் தேசிய தலைவர் கே எம் காதர் மொய்தீன், நவாஸ் கனி எம்பி ஆகியோர் சிறப்புரையாற்றினர். இதனையடுத்து இ யு முஸ்லிம் லீக் தேசிய தலைவர் கே எம் காதர் மொய்தீன் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: திமுக கூட்டணியுடன் ராமநாதபுரம் தொகுதியில் வெற்றிதான் குறிக்கோள் என பணியாற்றுவோம். ஏணி சின்னத்தில் கேரளாவில் வெற்றி பெறுவது பெருமை அல்ல. தமிழகத்தில் ஏணி சின்னத்தில் வெற்றி பெற்றது புதிய வரலாறு. வரும் தேர்தலிலும் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்தில் வரலாறு படைப்போம். தொகுதி மக்களின் முழு ஒத்துழைப்போடு வெற்றி பெறுவோம். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் நாற்பது தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வெற்றி பெறும். இந்த தேர்தலில் இந்தியா கூட்டணி நாடாளுமன்றத்தை பிடிக்கும். பாஜக நானூறு தொகுதிகளில் வெற்றி பெறும் என ஆருடம் கூறுகின்றனர். வரும் தேர்தலில் பிரதமர் மோடி தோல்வி அடைவது உறுதி. வரும் தேர்தலில் பிரதமர் யார் என்பதை தமிழக முதல்வர் ஸ்டாலின் முடிவு செய்வார். மத்தியில் ஆட்சியில் மாற்றம் ஏற்பட்டால் மீனவர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு ஏற்படும். குடியுரிமை சட்டத்தை அமல்படுத்தக்கூடாது என உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளோம். இச்சட்டத்திற்கு தடை வரும் என நம்புகிறோம். திராவிட மாடல் ஆட்சியின் சாதனைகளை மக்களிடம் சொல்லி வாக்கு சேகரிப்போம் என கூறினார்.
இந்திய யூனியன் முஸ்லீம் லீகினுடைய தேர்தல் பணிக்குழுடைய கூட்டம் இந்த ஹாலிலே நடந்தது. அந்த தேர்தல் பணிக்குழு கூட்டத்தோடு ராமநாதபுரம் மாவட்ட பொதுக்குழு கூட்டமும் இணைந்து நடத்தப்பட்டது. இந்த இரண்டு இந்த கூட்டத்தில் ஏறத்தாழ முன்னூறுக்கு மேற்பட்ட அருமை சகோதரர்கள் இருந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நவாஸ் கனி அவர்களை இந்த தொகுதியுடைய வேட்பாளராக ஏணி சின்னத்திலே நாங்கள் நிறுத்தியிருக்கிறோம். இதற்கான ஒப்புதலை தமிழ்நாட்டில் உள்ள தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் முதல்வர் அவர்கள் நமக்கு வழங்கியிருக்கிறார்கள். கூட்டணி தமிழ்நாட்டிலே உள்ள மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் இடம்பெற்றுள்ள இந்திய முஸ்லீம் லீகிற்கு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த தொகுதியை முஸ்லீம் லீகிற்கு ஒதுக்கி கொடுத்த காரணத்தினாலே இந்த தொகுதியில் ஏணி சின்னத்தில் போட்டியிடக்கூடிய வேட்பாளராக இந்திய முஸ்லீம் லீகிலே உள்ள நாங்கள் தேர்ந்தெடுத்து அறிவித்தோம். அந்த அறிவிப்பை செயல்படுத்தக்கூடிய வகையில் இந்த கூட்டத்தில் இப்பொழுது தேர்தல் பணிக்கான ஆலோசனை நடத்தப்பட்டது. இந்த ஆலோசனை அத்தனையும் இந்த தேர்தல் நடக்கக்கூடிய ஆறு தொகுதிகளிலும் நிரப்பமாகவும் நிறைவாகவும் தொடர்ந்து செயல்பட நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புக்கு எல்லா வசதிகளையும் செய்து கொண்டிருக்கிறோம். கூட்டணி கட்சிகளுடைய ஒத்துழைப்போடு, மக்களுடைய ஒத்துழைப்போடு, இந்த தொகுதி மக்களுடைய எதிர்பார்த்த ஒத்துழைப்போடு நாங்கள் இந்த வெற்றியை நிச்சயமாக பெறுவோம்.